பியூட்டிஃபுல்லான ஒரு பிரைடல் டிசைன் தான் பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, அன்பிலீவபிள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். இது உங்களுக்கு நல்லா க்ளோஸ் அப்ளை தெரிஞ்சிருக்கும் ஒர்க் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. நம்ம ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணால் ஸ்லீவ் ஃபுல்லாகவே ஒர்க் இருக்கும். ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு டபுள் பார்டர் ஒர்க் கொடுத்து சென்டர்லேயே ஃப்ளார் பார்த்தீங்கன்னா நல்லா த்ரீ டி லுக்கில் த்ரெட் ஃபில்லிங் பண்ணியிருக்கோம். நல்ல ஹெவியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பேக் நெக் பார்த்தீங்கன்னா அதை விட ஹெவியாக கொடுத்துருக்கோம். வித் டர்ல்ஸோட நல்ல heavy back neck just thousand two hundred மட்டும்தான். எல்லாத்துலேயும் சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இல்லை என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு ஒவ்வொரு கலர்ஸாக பார்த்துடலாம். இது நல்ல ஒரு டார்க்காக இருக்க பாட்டில் க்ரீன் கலர். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலர் வித் ஹேங்கிங்ஸோட கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு மைன்யூட் ஒர்க் பண்ணியிருப்போம். நல்ல tube bead, white pearl work, fitting stones எல்லாமே கொடுத்து நல்ல ஹெவியாக ஒர்க் இருக்கும் உங்களுக்கு பார்க்கவே. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான். நிறைய பேர் மெஜெண்டா கலர் கேட்டிருந்தீங்க. இந்த டிசைனில் மெஜெண்டா கலரும் அவைலபிளாக இருக்குது. ஆல் டைம் ஃபேவரேட்டான மெரூன் கலரும் அவைலபிளாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து மெரூன் கலர் கேட்குறீங்க, மெரூன் கலர் அவைலபிளாக இருக்குது.